இங்கு கூடியிருக்கும் அனைத்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் மற்றும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கப் போகும் ஒரு தேர்தல். இந்தியாவில் இருபத்தி நான்கு மேக்கு பிறகு ஜனநாயகம் நீடிக்குமா நீடிக்காதா, அதை முடிவு செய்ய மிக முக்கியமான தேர்தலாக இது அமையப்போகுது. மீண்டும் இதே மத்திய அரசு, மோடி தலைமையிலான மத்திய அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தால் என்ன நடக்கும் என்பதை உங்களுடைய கற்பனைக்கே விட்டுவிடுகிறேன். இந்த பத்தாண்டு காலத்தில் என்ன நடந்தது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. வெறும் இன வெறுப்பும் வெறுப்புணர்ச்சியை தூண்டி, மத உணர்ச்சியை தூண்டி மக்களை இரண்டு வகையான, அதாவது சிறுபான்மை மக்கள், சிறுபான்மைக்கு எதிரான மக்கள் என்று மதவெறியை ஊட்டி அந்த மதவெறியை அறுவடை செய்து இரண்டு முறையும் ஆட்சி அமைத்தவர்கள்தான் பாஜகவினர். இதே போல் இந்த முறையும் மூன்றாவது முறையாக அதே யுக்தியை பயன்படுத்தி அவர்கள் இதை போட்டியிடுகிறார்கள். இதை மிக நுட்பமாக நாம் அறிந்து செயல்பட வேண்டிய தருணம். நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது, ஒரு கட்சி வளரும் போது அதுக்கு தொடர்ந்து அளிக்கப்படும் நெருக்கடிகள் தான் அந்த கட்சி மிக வேகமாக வளர்கிறது என்பதை நமக்கு சுட்டிக்காட்டும். இப்போது தேர்தல் வந்து இன்னும் வந்து தேதி அறிவிக்கலை. ஆனால் இந்த கடந்த இரண்டு மாதமாக நடந்த நிகழ்வுகளை மட்டும் பாருங்கள். அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலே பதியப்பட்ட வழக்குகள் தூசி சட்டி எடுக்கப்பட்டது. அது ஒரு அது ஒரு பெரிய அது ஒரு ஒரு மாத காலம் அந்த வழக்கை பற்றிய பேச்சுக்கள், அது அந்த பேச்சுக்கள் முடிந்த பிறகு தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ சோதனை.
அந்த சோதனையை அடுத்து அதன் பிறகு தொடர்ந்து வந்து அவர்கள் அவர்கள் விசாரணைக்கு வேண்டும் விசாரணைக்கு வர வேண்டும் என்று சம்மன் அனுப்பப்பட்டு அந்த சம்மனின் பேரிலே அவர்கள் ஆஜராகி இந்த கொடுக்கப்பட்ட நெருக்கடி. அதற்கு அடுத்து மிக முக்கியமாக நமக்கு சட்டப்படி ஒதுக்கப்பட வேண்டிய விவசாய சின்னம் பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலிலே மற்றும் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலிலே கூட நாம் போட்டியிட்ட விவசாய சின்னம் சட்டப்படி நமக்கு தான் ஒதுக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த சின்னமும் நமக்கு மறுக்கப்பட்டு டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு அதன் பிறகு இப்போது உச்ச நீதிமன்றத்திலே நாம் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அந்த வழக்கு அநேகமாக வருகின்ற செவ்வாய் அல்லது புதன் அன்று கூட விசாரணைக்கு வர இருக்கிறது. ஆகவே வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நம்மளுடைய தேர்தல் சின்னம் தொடர்பான ஒரு தீர்க்கமான முடிவு நமக்கு வந்துவிடும். சின்னம் என்பது படிக்காத பாமர மக்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் நாம் தமிழர் கட்சி பொறுத்தவரை மிகப்பெரிய சின்னமே, மிக அது அடிப்படை சின்னமே எங்களுடைய மேதகு பிரபாகரன் அவர்களும் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் தான். நாங்கள் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அதை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு மிக வலிமையான, அதாவது மிக வலிமையான தகவல் தொழில்நுட்ப பாசறையை கொண்டது தான் நாம் தமிழர் கட்சி. ஆகவே சின்னம் அதை பற்றியான பிரச்சனையை நாம் வந்து கவலைப்பட வேண்டாம். இரண்டு, இப்போது நடப்ப நடப்பது நாடாளுமன்ற தேர்தல். இரண்டு தேசிய கட்சிகளுமே மிகப்பெரிய தமிழர் விரோத கட்சிகள். காங்கிரஸ், அண்ணன் மிக தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார், காங்கிரஸ் தமிழர் விரோத கட்சி. ஆனால் பாஜக மனித குல விரோத சக்தி அப்படி என்பதை மிக தெளிவாக அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த இரண்டு கட்சிகளுமே மத்தியிலே ஆட்சி அமைப்பது அது மிகப்பெரிய ஆபத்தாகத்தான் நமக்கு முடியும். இதே இந்த சுற்று இந்த புதுப்பேட்டை பகுதியிலே பெரும்பான்மையாக வாழக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் தொடர்ந்து திமுகவை ஆதரித்து, ஏனென்றால் திமுக தான் தனக்கு பாதுகாப்பு அரண் என்று நினைத்து அவர்கள் வாக்கு செலுத்தி வருகிறார்கள். ஆனால் ஆட்சி வருவதற்கு முன்பு ஒரு பேச்சும் ஆட்சி வந்த பிறகு மற்றொரு பேச்சும் என்பது திமுக கைவந்த கலை. ஏனென்றால் நீண்ட காலமாக சிறைவாய்ப்பட்ட சிறைப்பட்ட இஸ்லாமிய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது அவர்களை விடுவிக்க கூடாது என்று மிக தீவிரமாக வாதிட்டதுதான் தமிழக அரசு. இதை இங்கே வசிக்கக்கூடிய தொடர்ந்து திமுகவுக்கு கண்மூடித்தனமாக வாக்களிக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு நான் இதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவர்களை அவர்கள்தான் பாதுகாப்பானவர்கள் என்று வந்து நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அது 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 உண்மை அல்ல என்பதை அவர்கள் ஒவ்வொரு முறை நிரூபிக்கிறார்கள். இப்போது இஸ்லாமிய மக்களுடைய எண்ணத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மிக உன்னதமான